Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். தமிழ்நாட்டில் டெட் டிஆர்பி ஆசிரியர் தகுதி தேர்வு பணி நியமனம் குறித்து சற்று முன்பு கல்வித்துறை ஒரு முக்கியமான அப்டேட்டை ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த டெட் டிஆர்பியில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனம் எப்போது வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டெட் டிஆர்பி ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனம் வழங்குவதற்கு இந்த மாதிரி வந்து வழக்கு வந்து நிறைய தொடரப்பட்டிருக்கு. அந்த வழக்கெல்லாம் விசாரணை வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டீச்சருக்கான அந்த வேக்கன்சி ஏற்கனவே பாஸ் பண்ணியிருப்பாங்களா அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வேக்கன்சி இருக்கிற இடத்துல அப்பாயின்மெண்ட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா டெட் வழக்கு 25/2/2025க்கு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்படியே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டே இருந்தால் இந்த டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு எப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஸோ அதன் அடிப்படையில் டெட் வழக்கு 25/2/2025 மீண்டும் ஒத்திவைப்பு. TET case postponed again to 25/02/2025 அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டெட் இன்று விசாரணைக்கு இல்லை, வழக்கு 25/2/2025 தள்ளி போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா director of school education Chennai, அதே மாதிரி அந்த பெட்டிஷன் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கேஸ் நம்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் ஆனதுக்கான ஜட்ஜ்மெண்ட் காப்பி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க எப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரெசண்ட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டென்டேட்டிவ் கேஸ் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 25/2/2025 கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அகெயின் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து பார்த்திங்கன்னா விசாரிக்கலை, போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா விரைவில் ஆசிரியர்களுக்கான நியமனம் பேரவையில் அமைச்சர் தகவல். விரைவில் நிரந்தர ஆசிரியர் நியமனம் செய்யப்படுவார்கள் என சட்டப்பேரவையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லியிருந்தாங்க. டிஆர்பி மூலம் 6000 ஆசிரியர்களை நியமிக்கப்பட்ட தேர்வுகள் நடந்தது. கடந்த நவம்பரில் வந்து பார்த்திங்கன்னா 3198 பேருக்கு பணி நியமன ஆணை வழங்க இருந்த நிலையில் நீதிமன்ற வழக்கினால் அப்பணி தாமதமாகியுள்ளது. வரும் 21ஆம் தேதி வழக்கு விசாரணை வரவுள்ளது. நல்ல தீர்ப்பு கிடைத்ததும் நிரந்தர ஆசிரியர் நியமிக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. ஸோ இப்போ டெட் வழக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸ் வந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா விசாரிப்பாங்களா, இதையும் போஸ்ட்பான் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்களாகட்டும், பிஜிடிஆர்பியில் தேர்ச்சி பெற்றவங்களாகட்டும், ஸோ 5 ஆண்டுகளுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆகப்போகுது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்கான பணிகள், அதே மாதிரி ஆசிரியர் தகுதி தேர்வு, அதே மாதிரி முதுகலை பட்டதாரிகளுக்கான போட்டித் தேர்வு குறித்து எந்த ஒரு தகவலுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெளியாகலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஒரு வழக்கு எத்தனை டைம் தான் வந்து போஸ்ட்பான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியல. ஸோ டெட் டிஆர்பி ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. உடனுக்குடன் டெட் டிஆர்பி ரிலேட்டட் அப்டேட்லாம் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.